வணக்கம் மாணவர்களே, நாம் இன்றைய தினம் கடந்த ஆண்டு வெளிவந்த தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சைக்கான இறுதி வினாத்தாளில் காணப்படும் ஒரு வினா தொடர்பாக இங்கே அவதானிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் 43 பிள்ளைகள் உள்ள ஒரு வகுப்பில் பிள்ளைகள் வெவ்வேறாக 7 பெண் பிள்ளைகள் வீதமும் 5 ஆண் பிள்ளைகள் வீதமும் குழுக்களாக்கப்படுகின்றனர். அப்போது எல்லா பிள்ளைகளும் குழுக்களாக்கப்பட்டால் எத்தனை பெண் பிள்ளை குழுக்கள் இருக்கும்? எனவே 43 மாணவர்கள் காணப்படுகின்ற ஒரு வகுப்பில் 7 பெண் பிள்ளைகள் வீதமும் 5 ஆண் பிள்ளைகள் வீதமும் குழுக்களாக்கப்படுகின்றனர். இவ்வாறு குழுக்களாக்கப்படுகின்ற பொழுது பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் மிகுதி அற்ற வகையில் வெவ்வேறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றனர். இதில் பெண் பிள்ளைகளுக்குரிய குழுக்கள் எது என வினாவப்பட்டுள்ளது. எனவே இந்த வினாவை அவதானிக்கின்ற பொழுது நீங்கள் முதலில் கருத வேண்டியது குழு உள்ள பிள்ளைகளை அவதானித்து அவர்களுக்கு அமைவாக நாம் விடைகளில் இருந்து செய்கை வழிகளை பிரயோகிப்பதன் மூலமாக மிகச் சரியான விடையினை இனங்காண முடியும். எனவே இங்கு மொத்த பிள்ளைகள் 43, பெண் பிள்ளைகளுக்கு உரிய குழுக்களில் காணப்படும் பிள்ளைகளின் எண்ணிக்கை 7, ஆண் பிள்ளைகளுக்கு உரிய குழுக்களில் காணப்படும் பிள்ளைகளின் எண்ணிக்கை 5. ஆகவே முதலாவது விடையாக 2 தரப்பட்டுள்ளது. இந்த 2 என்பது பெண் பிள்ளைகளுக்குரிய குழுவாகத்தான் நாம் எடுத்துக்கொள்வோம். ஏனெனில் விடையாக பெண் பிள்ளைகளுக்குரிய குழு தொடர்பாகவே நம்மிடம் வினாவப்பட்டுள்ளது. ஆகவே 2 பெண் பிள்ளைகளுக்குரிய குழுக்கள் காணப்பட்டால் அங்கு 14 பெண் மாணவிகள் காணப்படுவார்கள். எனவே நாம் 43 என்ற மொத்த பிள்ளைகளின் எண்ணிக்கையில் இருந்து அந்த 14ஐ கழிக்கின்ற பொழுது நமக்கு மிகுதியாக 29 என்பது விடையாக பெறப்படும். எனவே இந்த 29ஐ நாம் அடுத்து ஆண் பிள்ளைகளுக்குரிய ஒரு குழுவில் காணப்படும் பிள்ளைகளின் எண்ணிக்கையினால் வகுக்க வேண்டும். அதாவது ஆண் பிள்ளைகளுக்குரிய ஒரு குழுவில் 5 பிள்ளைகள் காணப்படுகின்றார்கள். எனவே அந்த 5 என்ற இலக்கத்தால் வகுக்கின்ற பொழுது எமக்கு மிகுதியாக பெருமானம் பெறப்படுதல் கூடாது. ஆகவே இங்கு நாம் 29 என்பதை 5ஆல் வகுக்கின்ற பொழுது 4 என்பது மிகுதியாக பெறப்பட்டுள்ளது. ஆகவே இதை விடையாக தெரிவு செய்தல் கூடாது. நாம் இப்பொழுது இரண்டாவது விடைக்கும் இதே போன்ற செய்கை வழிமுறையினை பின்பற்ற முடியும். அந்த வகையில் 3 பெண் பிள்ளைகளுக்குரிய குழுக்கள் காணப்பட்டால் அங்கு காணப்படுகின்ற மொத்த மாணவிகளின் எண்ணிக்கை 21ஆக அமையும். அந்த 21 என்பதை நாம் மொத்த பிள்ளைகளின் எண்ணிக்கையிலிருந்து கழிக்கப் போகின்றோம். கழிக்கின்ற பொழுது நமக்கு விடையாக 22 என்பது கிடைக்கும். இந்த 22 என்பது அங்கு காணப்படுகின்ற ஆண் பிள்ளைகளின் எண்ணிக்கையாக அமையும். எனவே இந்த 22 ஐந்தால் மிகுதியின்றி வகுப்பட முடியாத ஒரு எண். அதாவது ஐந்தால் வகுக்கின்ற பொழுது நமக்கு 2 மிகுதியாக பெறப்படும். எனவே அந்த 2 மாணவர்களை நாம் குழுக்களாக்க முடியாது. ஆகவே இந்த இரண்டாவது விடை பொருத்தமற்றதாக அமைகின்றது. இனி மூன்றாவது விடை தொடர்பாகவும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அந்த வகையில் 4 பெண் பிள்ளைகளுக்குரிய குழுக்கள் காணப்படுமாக இருந்தால் 28 பெண் பிள்ளைகள் காணப்படுவார்கள். ஆகவே மொத்த பிள்ளைகளின் எண்ணிக்கையில் இருந்து நாம் இதனை கழிக்கின்ற பொழுது எமக்கான விடையாக 15 பெறப்படும். அந்த 15ஐ ஆண் பிள்ளைகளுக்குரிய குழுக்களில் இருந்து நாம் வகுக்கின்ற பொழுது எமக்கு 3 என்பது விடையாக பெறப்படும். எனவே அங்கு மிகுதி என்பது பெறப்படுவதில்லை. ஆகவே 3 ஆண் பிள்ளைகளுக்கு உரிய குழுவும் 4 பெண் பிள்ளைகளுக்குரிய குழுக்களும் இங்கே காணப்படும் என்பதை நாம் விடையாக பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே எமக்கு வினாவப்பட்டதன் அடிப்படையில் மொத்தமாக 7 பெண் பிள்ளைகளை கொண்ட 4 குழுக்கள் காணப்படும். ஆகவே நீங்கள் இங்கே மூன்றாவது விடையினை சரியான விடையாக தெரிவு செய்து கொள்ள இயலும்.